தமிழை போற்றி. இந்த பாய் சொல்றதை கேளுங்க.
சென்னையிலே கச்சேரி ரோடு பள்ளிவாசல், அதுல 4 கிரவுண்டு பேயழகர் கோயில் ஏதோ ஒரு கோயில் இருக்கு.
பேயழகர் கோயில்.
பேயாழ்வார் கோயில் ஏதோ ஒரு கோயில் இருக்கு. அது 4 கிரவுண்ட்ல, அது வக்ஃபு இடத்துல தான் இருக்கு. என்னைக்காவது நம்ம அதை பத்தி சொல்றோமா?
என்ன ஒரு மனச்சார்ஜ் இல்லையா பாய்? என்ன பாய் இஸ்லாமிய சகோதரனா இருக்கீங்க, தொப்புள் கொடி உறவு நீங்க. 2000 வருஷத்துக்கு முன்னாடி இருக்க கோயில், பேயாழ்வாருங்கிற 12 ஆழ்வார்ல ஒருத்தர், அவரோட கோயில், அதை வந்து வக்பு போர்டு சொந்தம்னு சொல்றீங்க, சொந்தம்னு சொல்றீங்க. என்ன இது வந்து அந்த தமிழ் படத்துல வந்து சிவா மின்சாரத்துறை, சிவா குடிநீர் வாரியம், சிவா இதுன்னு சொல் கன்ஸ்ட்ரக்ஷன், சிவா புனவரை அப்படிங்கிற மாதிரி எல்லாமே வக்ஃபு போர்டுக்கு சொந்தமா? என்ன கொடுமையா இருக்கு, ஒரு அளவு வேணாமா? நேற்று ஜவஹர்லால் சொல்லிட்டாப்ல, அம்பானி இருக்க விட வக்ஃபு போர்டுக்கு சொந்தம்ங்க, உங்களுக்கு தெரியுமா
சட்ட கிழிஞ்சிருந்தா தச்சு முடிச்சிடலாம்.
அப்படிங்கிறாப்ல. என்னடா இதெல்லாம் ஒரு லாஜிக் வேணாமாங்க? சொல்லுவாருங்க, எப்படி சொல்லுவாருங்கன்னா, இவர்களுக்கு ஒருத்தரை பிடிக்கலன்னு வச்சுங்க. இப்போ வந்து நான் வந்து என் ஏரியாவில் ஒரு இந்துக்களோட தலைவராக இருக்கேன், கோயிலுக்கெல்லாம் டொனேஷன் கொடுக்குறேன், வக்ஃப் போர்டு இப்பெல்லாம் செஞ்சுருக்காங்க, அதனால்தான் மத்திய அரசு இந்த சட்டம் கொண்டு வருது. அப்போ இது ஒன்று வச்சுக்கோங்க, உங்களுக்கு பிடிக்கல, என்னைய பிடிக்கல, என் சமுதாயத்தை பிடிக்கலன்னு வச்சுங்க, வக்ஃப் போர்டு கூடி இந்த சொத்து வந்து வக்ஃப் போர்டு சொந்தம் அப்படின்னு எழுதிட்டாங்கன்னு வச்சுங்க, அந்த இடத்துல வந்து நம்ம எதுவும் வாங்கவும் முடியாது, விற்கவும் முடியாது. அப்படி வாங்கணும், என் வீட்டை நான் விற்கணும்னா பள்ளிவாசல் வக்ஃப் போர்டு இருக்குது, ஆஃபீஸுக்கு போய் ஐயா இது விற்றுக்கலாம்னு சொல்லி எழுதி கொடுங்கய்யா அப்படின்னு கெஞ்சனா. யார் யார்கிட்ட போய் கெஞ்சனா? இது இன்னும் தெரியுமா, அந்த சட்டத்துப்படி இப்போ சட்ட திருத்தம் கொண்டு வராங்களே, அதுக்கு முன்னாடி என்ன செய்யணும்னா நம்ம வந்து இப்போ வந்து நம்ம கோர்ட்டுக்கு போகலாம், கோர்ட்டில் போய் கேஸ் போடலாம். அப்போ வந்து கோர்ட்டில் கேஸே போட முடியாதுங்க. அதத்தே மோடி மாத்துறாரு, நீ கேஸ் போட முடியாது, எதுவும் செய்ய முடியாது, அவங்க சொன்னால் இது பண்ணுவாங்க. அவன் எப்படி சொல்லுவியா, அவ எப்படி சொல்லுவியா, அவ உனக்கு இடம் இருக்கக்கூடாது, அவன் ஆட்டையை போடுறதுக்காகத்தே அது வக்ஃப் போர்டு சொந்தம்னு சொல்றியான். அவன்கிட்டயே போய் என்ஜிஓ தடையில்லாத சான்றிதழ் கேட்டோம்னா அவன் எப்படி கொடுப்பியான்? கொடுக்க மாட்டியான். அது எங்கே சொத்துந்தே பாருங்க, திருச்சி பக்கத்துலையாவது பார்த்தா ஒரு 1200 வருஷம் சிவன் கோயிலை சொன்னாங்க வந்து, அது வக்ஃப் போர்டு சொந்தம். 1200 வருஷம் இந்தியாவில் இஸ்லாமியர்களே கிடையாது, அது வேற எனக்கு. ஆனால் அதுக்கும் மேலே போய் சென்னை மயிலாப்பூரில் இருக்க பெருமாள் கோயில், ஒரு பேயாழ்வாருங்கிற 12 ஆழ்வாரில் ஒருத்தர் வாழ்ந்த ஊர், அது வந்து கிமு 3ஆம் நூற்றாண்டுங்கிறாருங்க, 4ஆம் நூற்றாண்டுங்கிறாங்க, எப்படி 2000 வருஷத்துக்கு மேலே சொல்கிறாருங்க.
அந்த கோயில் வக்ஃப் போர்டு சொந்தமா? அதுக்கு அப்படி இலக்கான்னு சொல்றாரு. 144 கிரவுண்டு எங்க கிரவுண்டு, அதில் 4 கிரவுண்டு ஆக்கிரமிச்சு இந்த கோயில் இருக்கு, அதை போனா பொண்ணு விட்டுருக்கா அப்படிங்கிற சொல்லவே இல்லை. இன்னமும் சொல்லுவீங்க. இவங்க சொன்னா நாளைக்கு வந்து ராஜராஜ சோழன் கோயிலே தஞ்சாவூரில் கட்டியிருக்குது, எங்கள் வக்ஃப் போர்டு சொந்தம், நாங்கள் தான் கொடுத்தா வந்து திருச்செந்தூர் கோயில், பழனி மலையே உங்களை பழனி மலை ஏற்கனவே சொல்லிட்டாங்க, மேலே கை வச்சு இப்படி ஒன்றா சேர்ந்தா அது சேரும், அது இஸ்லாமியர் புனிதத்தலம்னு ஒரு உருட்டு உருட்டுனாங்க. அது வந்து மக்கள் யாரும் நம்பலை. இது மாதிரி ஒவ்வொரு இடத்தையும் வந்து ஆட்டையை போடுறதுக்கு இவ்வளோ துடிக்கிறார்கள். இதத்தே மோடி கவர்மெண்ட் இப்போலாம் உங்க இஷ்டத்துக்குலாம் சொல்ல முடியாது. நாளைக்கு பார்லிமெண்ட்டவே சொல்லுங்க. ஏற்கனவே ரயில்வே இடத்த வந்து இவங்க வக்ஃப் போர்டுன்னு சொன்னோம்னு ஏற்கனவே இது பண்ணியிருக்காருங்க. அது வேற கணக்கு. பாராளுமன்றத்தை சொல்லுவீங்க, சட்டசபையை சொல்லுவீங்க, அப்படி இப்படின்னு சொல்லி இது பண்றாருங்க. நான் திமுக காரன் சொல்றேன், இந்த ஜெய் நீங்க உங்களுக்கும் சொல்லுவியா, உங்க இடத்தையும் வக்ஃப் போர்டு சொன்னோன்னு சொல்லலாம், அறிவாலயத்தை கூட சொல்லலாம். ஏற்கனவே அறிவாலயம் பஞ்சமி நிலங்கிறாங்க, அந்த கணக்கு நான் வரல. ஆனா அறிவாலயத்தை கூட அவங்க வக்ஃப் போர்டுக்கு சொந்தம் அப்படின்னு எழுதி கொடுத்தாங்கன்னா அப்படின்னா வக்ஃப் போர்டுக்கு சொந்தம், அதை யாரும் கேட்க முடியாது, அவங்ககிட்ட தான் போய் நிற்கணும். இப்படிலாம் இருக்கக்கூடாது, எல்லாத்துக்கும் நியாயமா இருங்க. வந்து ஒரு இடத்த வந்து தவறுதலாக கூட குறிப்பிட்டிருக்கலாம், அப்படி குறிப்பிட்ட நீதிமன்றத்தையே நாடணும், அதையும் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்ற கவர்மெண்ட்டு மோடி கவர்மெண்ட் சொல்லுது, அது தப்பாங்க. இவருக்குதையும் முடிவு எடுப்பார்களா? என்னடா கொடுமையா இருக்கு. இதுல வந்து சியாபுரி முஸ்லீம் இருக்காங்க, அவங்களுக்கு வக்ஃப் போர்டுல வந்து ஒண்ணுமே இல்லை, அவங்க குண்டூசி கூட கிடையாது. இப்போ ஒரு இடமும் சியா பிரிவு இஸ்லாமியர்களுக்கு, அதுலேயே உங்க ஜாதி இஸ்லாத்துல இருக்க முக்கியமான ஜாதி வந்து இரண்டாவது இடத்துல இருக்க ஜாதி வந்து சியா. அந்த சியா பிரிவு ஜாதிக்கு ஒரு குண்டூசி இடம் கூட அவருக்கு கொடுக்கல. கேட்டா வந்து அதுல உருட்டுறாங்க. அதுலதான் சியா பிரிவு முஸ்லீம் கோரிக்கை வச்சனால்தான் மோடியே வந்து இந்த மாதிரி சட்டமே கொண்டு வராரு. அதெல்லாம் வெளியே பேசவே மாட்டாங்க. அது மாதிரி பெண்களுக்கு எந்த உரிமையே இல்லை. பெண்களுக்கு இப்போ வந்து அந்த சட்டத்தில் இது வந்து இப்போ மோடி கொண்டு வர சட்டத்து மூலமா பெண்களும் அந்த குழுவில் உறுப்பினராக இருக்கலாம். அவங்களும் வந்து இப்போ வந்து பெண்களுக்கு எதிராக ஒரு இது இது பண்ணுறாங்கன்னு வச்சுக்க, அது வந்து அந்த ஒரு இடம் முஸ்லீம் இடம், அந்த வக்போர்டு இடத்துல ஒரு பெண்களுக்கு அறக்கட்டளை இது பண்ணணும். யார் அதை கோரிக்கை வைப்பா? யார் வந்து அந்த இதை ஒரு சமுதாய கூடமா இது பண்ணுவா? பெண்கள் இருந்தால் தானே செய்ய முடியும். இவங்க செய்ய மாட்டாங்க. ஏன்னா பெண்களை பள்ளிவாசலுக்குள்ளேயே விட மாட்டாங்க. அது ஒரு கணக்கு. கேட்டால் அவங்க உள்ளே விடுவோம்பியா. ஆனால் இஸ்லாமிய ஆண்களும் பெண்களும் ஒன்றா தொழுகிற மாதிரி இதுவரையும் நான் எங்கேயும் கேள்விப்பட்டதெல்லாம் பார்த்ததும் இல்லை. அது வேற, எனக்கு அதெல்லாம் வேண்டாம், நமக்கு அது அவங்க மத வழிபாட்டு உரிமை. ஆனால் இதில் வந்து ஏன் இடத்த வந்து நீ வக்போர்டு சொந்தம் போய் தானே இந்த பிரச்சனை வருது. அதை ஒரு இஸ்லாமியர்களாவது இது பண்ணுறாங்க பாருங்க. ஒரு இஸ்லாமிய சகோதரன் தமிழ்நாட்டில் யாராவது ஒரு இஸ்லாமிய சகோதரன் ஒவ்வொரு இந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொருத்தவங்கிட்டையும் நான் கேட்குறேன், ஒருத்த உங்கள் நண்பன்ட்ட உங்கள் சொந்தக்காரர் உங்கள் சகோதரனா உங்க கூட இருக்க தொப்புள் கொடி உறவாக இருக்க ஒரு இஸ்லாமிய சகோதரர்கிட்ட எங்கள் வக்போர்டுல வந்து நீங்கள் வாட்டுக்கு ஒரு எந்த இடத்த வேணால் ஆக்கிரமிச்சிடலாமா, இது வந்து தவறு இல்லையா, கோயில் எப்படி சொந்தமாக இருக்கும், 2000 வருஷத்துக்கு முன்னாடி கோயில் எப்படி வந்து வக்போர்டுக்கு சொந்தம்னு சொல்லுவீங்க அப்படின்னு வந்து கேட்டு பாருங்க.
பதிலே சொல்ல மாட்டாங்க, பதிலே சொல்ல மாட்டாங்க. தொப்புள் கொடி உறவு தானே, நம்ம கூட போகிறது என்னென்ன சொல்கிறாங்க, ஓ கோயில் கோயிலாக ரோஸ் மில்க் கொடுக்குறாங்களே, கூல்ட்ரிங்க்ஸ் கொடுக்குறாங்களே, கேட்டால் வந்து மோடி தான் இது பண்ணுறாரு சதி பண்ணுறாரு இப்படியே தான் பேசுவாங்க. எதுக்கு எடுத்தாலும் மோடி மோடி மோடின்னு மோடி போப்பியால் சுற்றிக்கிட்டு இருக்காங்க. உண்மையிலே வந்து வக்ஃப் போர்டு நாளைக்கு நம்ம வீட்டை கூட அவங்க வந்து எழுதி எடுத்துகிட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவங்க வந்து வக்ஃப் போர்டு சொத்துன்னு சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால மக்கள் விழிப்போட இருக்கணும், உண்மையை தெரிஞ்சுக்கணும். அப்படிலாம் நடக்கக்கூடாதுங்கிறக்காதே மோடி வந்து கவர்மெண்ட்டு ஒரு அழகான சட்டம் கொண்டு வராரு. ஒருவேளை உங்களை வந்து உங்கள் வீட்டை ஆக்கிரமிக்க, உங்கள் தெருவை ஆக்கிரமிக்க, உங்கள் கிராமத்தை ஆக்கிரமிக்கிற நோக்கத்தோடு வக்ஃப் போர்டு அவங்க சொத்துன்னு சொல்லிட்டு வந்தாங்கன்னா கோர்ட்டில் கேஸ் போடலாம் அப்படிங்கிற ஒரு சின்ன சட்டம் திருத்தங்க. கோர்ட்டில் கேஸ் போட்டால் உண்மை தெரிஞ்சிடும் அப்படிங்கிற சின்ன சட்டம். அதுக்கு இப்படி ஒப்பாரி வைக்கிறாங்க. அது கனிமொழியக்கெல்லாம் என்னமோ பேசுது, அது வேற கணக்கு. தமிழை போற்றி.